அவர்களுக்கு சி டி எஸ் சண்முகம் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறார். அது மேல போடுங்க.
சன்லைட்டுக்காண்டி தான் பண்ணிக்கிறேன்.
அடுத்த மன்மத நம்பர் அவர்களுக்கு பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கப்படுகிறது. நோட்டீஸ் போடு, நோட்டீஸ் அவர்கள் வழங்குகிறார்கள் ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்னை. இப்பரிசினை பெற்றுச் செல்கின்ற மாடு நெற்புகப்பட்டி சின்னசாமி அம்பலமுடைய மாடு.
செருப்பை கழட்டிக்கணே.
பூரா நாலு வருஷம்டா.
இப்பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனுடைய மாடு. தாம்பரம் தாம்பரம் கொடி கொடி பரிசு இருக்குமா, எடுத்து கொடுத்துட்டாங்க.
இங்க வந்துடுறேன்.
கொடி பரிசு
மாட்டுக்காரர்
தாம்பரத்தில் வச்சு கொடுங்க. தாம்பரத்தில் வச்சு கொடு.
மூணாவது மாடு.
அவருக்கு மணிக்கு
அண்ணே
பெரிய மாட்டுல கொடி பரிசு பதினெட்டாம் கோடி மணி. முதல் மாடு. இப்பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒண்ணு வழங்குபவர்கள் சி டி எஸ் சண்முகம் அவர்கள்.
அண்ணே அண்ணே அண்ணே
இப்பரிசினை பெற்றுச் செல்கின்ற மாடு
நீங்கிட்டு வாங்க சதீஷ்.
திருவாரூர் புதுப்பட்டி சின்னசாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன், நெற்புகப்பட்டி ரிதன்யாசிரி.
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க. மாடு அதே அந்த மாடு நல்லா உள்ளது. ஆ அப்படி இங்க பாருங்க எல்லாரும்.
சாரை திருஞானம்
அப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க.
பதினாறு. பழம்பட்டி காயத்ரி ஸ்டோர்,
ம் அப்படி இங்க பாருங்க.
கண்டனிப்பட்டி ராஜ கண்ணப்ப கோனார் இணைந்து. நான்காம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்னை வழங்குபவர்கள் V M Andiyappan V M A மளிகை ஸ்டோர், ஆர் லெனின் வைரம்பட்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ரெண்டு பேரும் கொண்டாட போறீங்க.
ரெண்டு பேருக்கும்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சேர்ந்து நில்லுங்க. இங்க பாருங்க அண்ணே.
ஆண்டிய பண்ணு.
ஆண்டியப்பன் அதான் எடுங்கப்பா.
ஆ அப்படி
கையில் எடுங்கப்பா.
அண்ணே மாலை கட்டிட்டு பரிசு
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ரெண்டாவது மாடா இருக்கு. அண்ணே வயிறு தம்பி. ஆ அப்படி
அவங்க ஏன் பந்தயம் நடத்தணும் இனிமே ஃபுல்லா?
பரிசு வாங்கு, பரிசு வாங்குப்பா.
நடுமாடு இரண்டாவது பரிசு பாதரக்குடி பாண்டி மீனால் கூத்தலூர் அழகப்ப கோனார் சாத்தையா அவர்களுக்கு
அண்ணா நீங்க கொஞ்சம் பின்னாடி. அண்ணா அண்ணன் எல்லாம் தெரியல.
ரூபாய் பதினாலாயிரத்தி பரிசு வழங்குபவர்கள் சூனாப்பன கருப்பையா தேவர் மற்றும் பானானா மீனால் குடும்பத்தார்கள். அவர்களுக்கு கமிட்டியார்கள் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. ஐயனார் சுவாமி கனி பிரதர்ஸ்
ஏய் துட்டு போட்டுக்கயா.
சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
நாலாவது
மாடு
மாடு சேர்த்துட்டு போடியா.
இப்பரிசினை பெற்றுச் செல்கின்ற மாடு காரைக்குடி எம்சிடி சிவா தமிழ்.
சிரிங்க மாமா, சிரிங்க மாமா. எடுக்க போயில அங்கிட்டு. ஏய் சிரிங்கடா நல்லா. என்னடா இது பண்றியா?
சின்ன மாடு இரண்டாம்
இல்ல வாயா. ஆ அப்படியே பாரு, அப்படியே பாரு. இன்னும் கொஞ்சம் பின்னாடி.
இப்பரிசினை வழங்குபவர்கள் கே ஆத்தங்குடி தொழிலதிபர் டி சங்கர் அவர்கள்.
ஆ அப்படியே பாரு, இங்கே பாரு.
சின்ன மாடு முதல் செட்டு மூணாவது பரிசு.
நல்லா விரிவா விரிவா. ஆ இங்கே பாரு.
சிறிய மாடு முதல் சுற்று நான்காவது பரிசு.
போதும் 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 போதும். ரொம்ப நான் சேர்த்துட்டு
செல்கிறார் தேனி
இங்கே பாரு, கொஞ்சம் இந்த
தேனி மாவட்டம் கே எம் பட்டி காரைக்குடி எம்சிடி இணைந்து.
அப்படியே அப்படியே எடுத்துக்கங்க.
இரண்டாவது சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற இந்த மாடு சிவகங்கை மாவட்டம் அடுகுப்பட்டியைச் சேர்ந்த we are K ஆறுமுகத்தேவர் மற்றும் சக்தி சேது அம்பலம் அவர்களுக்கு கொடிப்பரிசு ஆயிரத்தி ஒன்றை கௌதம் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்.
Pudukkottai மாவட்டம்.
மாட்டில் சிறிய மாட்டிலே நோட்டீஸிலே போட்டிருக்க அனைத்து பரிசுகளும் பிரிக்கப்படாமல் முழு தொகையும் இரண்டாவது சுற்றுக்கு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சிறிய மாட்டிலே இரண்டு சுற்றுகளாக பிரித்தாலும் பரிசு தொகை வந்து பிரிக்காமல் நோட்டீஸில் போட்டிருக்க அதே தொகை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டு காலமாக.
We R K Arumugathevar மற்றும் வைரம்பட்டியை சேர்ந்த சக்தி சேது அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தேசிங்கு ராஜா. அந்த மாட்டிற்கு பரிசுகளை வழங்குவார் திரு அண்ணன் குருமூர்த்தி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். திரு அண்ணன் குருமூர்த்தி அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மாடு தரும் ஐயா, கொஞ்சம் முன்னாடி அந்த மாடு உள்ள போயிடும். அப்படி இங்க பாரு.
திரு குருமூர்த்தி அவர்கள் பரிசுகளை வழங்கி. மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசலை சேர்ந்த ஏ எல் பெரியசாமி. அந்த மாட்டிற்கு பரிசுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மாணிக்கம் அவர்கள் அந்த பரிசுகளை வழங்குவார்கள். விராமதியை சேர்ந்த பந்தய கமிட்டியாளர்களும் அண்ணன் கிருஷ்ணன் அண்ணன் அவர்களும் ஒன்றிய கழக செயலாளரான மாணிக்கம் அவர்களும் அந்த பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசலை சேர்ந்த ஏ எல் பெரியசாமி.
மாடு நல்லா வைக்க. ஆனா இங்கிட்டு வரேன் அதான்.
அந்த மாட்டிற்கு பரிசுகளை விராமதி பந்தய கமிட்டியாளர்கள் சார்பாகவும் ஒன்றிய கழக செயலாளர் மாணிக்கம் அவர்களும் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஆ அப்படி இங்க பாரு.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி சந்தோஷ். புதுக்கோட்டை மாவட்டம் நெய்வாசல் ஏ எல் பெரியசாமி. மாவட்டம் வெள்ளநாயக்கன்பட்டியை சேர்ந்த சீமான் அவரது மாட்டிற்கு அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி தெற்குப்பட்டியை சேர்ந்த பிரேம். அந்த மாட்டிற்கு பரிசுகளை பந்தயத்தினுடைய சுற்று வட்டார கிராமத்தினுடைய அனைத்து பந்தய கமிட்டியினுடைய செல்ல பிள்ளை திரு வைரவன் செட்டியார் அவர்கள் அந்த பரிசுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
உள்ள வா, உள்ள வா. மாடு
மதுரை மாவட்டம் வெள்ளநாயக்கன்பட்டியை சேர்ந்த சீமான் அவருடைய மாட்டிற்கு உயர் திரு வைரவன் செட்டியார் சக்தி பிரிண்டிங் உரிமையாளர், சக்தி பர்னிச்சர் மன்ற உரிமையாளர் அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஐயா, சட்டு அப்படியே அப்படி இங்க பாருங்க.
வர்ணனையாளர் உயர் திரு வைரவன் செட்டியார் அவர்கள். அண்ணன் அண்ணன் மாணிக்கம் அண்ணன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. திருப்பத்தூர் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மாணிக்கம் அவர்களுக்கு திரு சண்முகம் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள்.
அப்படி இங்க பாருங்க அண்ணே.
விக்கிரவாண்டி கதாநாயகன் நாவண்ணாமான கிருஷ்ணன் பந்தயமாடியினுடைய உரிமையாளர் கிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கு, தாமதியை சேர்ந்த அண்ணன் கிருஷ்ணன் அவர்களுக்கு அப்பச்சி வைரவன் செட்டியார் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள். வாகனம் மைக்செட் அன்பளிப்பு வழங்கிய திரு குருமூர்த்தி திரு குருமூர்த்தி அவர்கள் Thiru A R Vignesh K K A lorry service Vairavanpatti அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. கொட்டகை அன்பளிப்பு வழங்கிய திரு சின்னையா விறகு வியாபாரி ஜேசிபி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது. காரைக்குடி சுப சிதம்பரம் அவர்களுக்கு அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறார்கள்.
அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. அவர் வர்ணனையாளர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
சேர்ந்த போட்டோகிராஃபர் ரமேஷ் அவர்களுக்கு.
கிழமை சிவகங்கை மாவட்டம் விராமதியில் மாபெரும் மாட்டு வண்டி இழிவு பந்தயம் இனிதே நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூணு செட்டு பந்தயம்.
கிராம ஊரார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக சி டி எஸ் சிதம்பரம் செட்டியார் அவரது முதல்வர் உயர் திரு சண்முகம் செட்டியார் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கருதப்படுகிறது. கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் சி டி எஸ் சிதம்பரம் செட்டியார் அவரது முதல்வர் திரு சண்முகம் செட்டியார் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சிவகங்கை மாவட்டம் விராமதியில் தொழிலதிபர் சி டி எஸ் சிதம்பரம் செட்டியார் நினைவாக தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்திற்கு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், சாரதிகள், பரிசுகளை வாரி வழங்கிய நல்ல உள்ளங்கள், எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை அதிகாரிகள், யூடியூப் சேனல் நிறுவனத்தார்கள், புகைப்பட கலைஞர்கள், பரிசுகளை வாரி வழங்கிய அத்தனை உள்ளங்களுக்கும் ஊரார்கள் சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
போனே அட சின்ன சைக்கிள்
அப்ப பச்சை கொடியை தூக்கி பிடிங்க. என்ன எல்லாரும் போட்டு அவரை ஓட்டுறீங்களே பிரசிடென்ட.
இது பூரா இது பூரா டான்ஸுக்காருக்கு முன்னாடியே உட்காந்துருந்துருக்காரு.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.